வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் ஆசிய நகை கண்காட்சி ஆடம்பரமாக தொடங்கப்பட்டது. இதுகுறித்து நுகர்வோர் கூட்டம் வர்த்தக சபை தலைவர் ராஜேஷ் லன் கூறுகையில், ஆசியா ஜுவல் ஷோ 2025 கோயம்புத்தூரின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஃபைன் ஜுவல்லரி கண்காட்சி மற்றும் விற்பனை நட்சத்திர விடுதியான தாஜ் விவாண்டாவில் திறக்கப்பட்டது. ஆசியா ஜுவல் ஷோ 2025 சிறப்பு நகை வடிவமைப்பாளர்கள் மற்றும் பிராண்டுகளுடன் ஒரே கூரையின் கீழ் கோவை நகரத்திற்கு திரும்பியுள்ளது. கோவை பந்தய சாலையில் உள்ள விவாண்டா ஹோட்டலில் பிப்ரவரி 7, 8, 9 வரை தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான நகை கண்காட்சி மற்றும் விற்பனையில் ஆசியா ஜுவல் ஷோ 2025 அதன் 52வது பதிப்பை துவக்கியது. தாஜ் விவாண்டாவில் 52வது பதிப்பு பிப்ரவரி 7, 8, 9 ஆகிய நாட்கள் வரை நடைபெறவுள்ளது. கண்காட்சி மற்றும் விற்பனை நேரம் காலை 10:30 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறவுள்ளது. மிகவும் பிரத்யேகமான இந்த கண்காட்சியில் இந்தியா முழுவதிலுமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நகை கடைக்காரர்களின் சிறந்த நகை வடிவமைப்புகளை ஒரே கூரையின் கீழ் காண்பிக்கும் என்றார். ஆசியா ஜுவல் ஷோ 2025இன் பிரம்மாண்டமான தொடக்க விழாவில் வர்த்தக சபை மற்றும் தொழில்துறை தலைவர் ராஜேஷ் பி லுன், ICICI தலைவர் சங்கீதா பீட்டர், ஜுவல்லரி கியூரேட்டர் PNS குழும நிறுவனங்களின் நிறுவனர் பிரியங்கா சுந்தர், ஹெல்த் அண்ட் பேசிக்ஸ் அண்ட் கோவின் தலைமை நிர்வாக அதிகாரி சுவாதி ரோஹித் போன்ற பிரபலங்கள் கலந்து கொண்டனர். தாஜ் விவாண்டா ஹோட்டலில் ஜிட்டோ பெண்கள் பிரிவு தலைவர் ரீனா கோத்தாரி, 2024ஆம் ஆண்டின் திருமதி உலகழகி ரிங்கிஷா மற்றும் பலர் குத்துவிளக்கேற்றினர். பெங்களூரு HRS நிகழ்வின் ஹரீஷ்குமார் ஊடகவியலாளர்களிடம் கூறுகையில், ஆசியா ஜுவல் ஷோ என்பது பிரத்யேக மற்றும் உயர்நிலை சிறந்த பிராண்டட் தங்கம் மற்றும் வைர நகைகளை காட்சிப்படுத்தும் ஒரு சிறப்பு நிகழ்வாகும். இந்த நிகழ்வில் தங்கம், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், பழங்கால விலை உயர்ந்த கல் நகைகள், குந்தன், ஜடாவ் அண்ட் போல்கி அண்ட் வெள்ளி நகைகள் போன்றவற்றின் சமீபத்திய சேகரிப்புகள் சில காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆசியா ஜுவல் ஷோ நகரத்தின் மிகச்சிறந்த நகை கண்காட்சிகளில் ஒன்றாகும். பிப்ரவரி 7 முதல் 9 வரை நகை கண்காட்சியை பார்வையிடும் பார்வையாளர்களிடமிருந்து அதிர்ஷ்டசாலிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றார். MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.